ஆஸ்திரியாவை சேர்ந்த புகழ்பெற்ற பாராகிளைடிங் மற்றும் ஸ்கைடைவிங் வீரர் ஃபெலிக்ஸ் பாம்கார்ட்னர் இத்தாலியில் நடைபெற்ற சாகச முயற்சியின் போது கட்டுப்பாட்டை இழந்து நீச்சல் குளம் அருகே விழுந்து உயிரிழந்தார். அவரது திடீர் மரணம் உலக சாகச பிரியர்கள் மற்றும் ரசிகர்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் அடி உயரத்தில் பூமியின் வளிமண்டலத்தில் மேலடுக்கில் இருந்து குதித்து மிக உயரமான ஸ்கைடைவிங் சாதனை நிகழ்த்தி பிரபலமானார் பாம்கார்ட்னர். மணிக்கு ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஸ்கைடைவிங் செய்து ஒலியின் வேகத்தை முந்தி சாதனை புரிந்தவரும் இவர்தான். இதனாலேயே அவரை Fearless Felix என மக்கள் புகழ்ந்தனர். அவரது வாழ்க்கை சாகசம் மற்றும் விஞ்ஞான விருப்பங்களை இணைத்து வைத்த ஒரு உணர்ச்சி பயணம்.
All right, now the whole world is watching you. I'm going home now.
Jumper away. Speed seven twenty-five. Showing Felix in a stable descent. And Felix is back to earth safely, the new world record holder.
வான்வெளியில் இருந்து குதித்த அசாத்திய சாதனையை நிகழ்த்திய பின் பாம்கார்ட்னர் கூறியதாவது: உலகின் உச்சியில் நிற்கும் போது நீங்கள் மிகவும் அடக்கமாக மாறிவிடுவீர்கள். சாதனைகளை முறியடிக்கவோ அறிவியல் ஆய்வுகளை தகர்க்கவோ நினைக்க மாட்டீர்கள். உயிரோடு திரும்பினால் போதும் என்றே தோன்றும் என்றார். தற்போது இத்தாலியில் நடந்த அந்த பரிதாப சம்பவம் அவரது உயிரை கொண்டு சென்றது என்றாலும் அவரின் மரணம் சாகச உலகில் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கியுள்ளது. அவரது வரலாறு தலைமுறைகளுக்கு உற்சாகத்தை ஊட்டும் வகையில் நிலைத்து நிற்கும். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் வானத்தின் விளிம்பிலிருந்து ஸ்கைடைவிங் செய்து உலகை வியக்க வைத்ததால் Fearless Felix என ரசிகர்களால் அழைக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.